திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே நாச்சிக்குளத்தில் நாம் தமிழர் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது மாநில ஒருங்கிணைப்பாளர் அலாவுதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர் சிறப்பு அடைப்பாளராக வழக்கறிஞர் மணிசெந்தில் கலந்து கொண்டு தொகுதி வேட்பாளராக வினோதினியை அறிமுகப்படுத்தினார் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய வினோதினி திருத்துறைப்பூண்டியில் கல்வி சாலை குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மிகவும் பின்தங்கியுள்ளதாக கூறினார் விவசாயத்தை மேம்படுத்த நெல் பாதுகாப்பு கிடங்குகள் உலர்த்தும் களங்கள் மேலும் வேளாண் கல்லூரி சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தென்னை கழிவு அடிப்படையிலான தொழிற்சாலைகள் ஆகியவை ஏற்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார் இப்பகுதியில் நீண்டகாலம் ஆளுமை செலுத்திய கட்சிகள் வளர்ச்சி அளிக்காத நிலையில் தாங்கள் ஊடலட்ச நிர்வாகத்தை கொண்டு வருவோம் என்று வினோதினி தெரிவித்தார் ये वाड़क Gracias. एम पर செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்